பாளையங்கோட்டை மறைமாவட்டம் பங்கு உதயமாகி நூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து பயணிக்கும் எம் விசுவாச பூமியாகிய வீரவநல்லூரில் நூற்றாண்டு கண்ட அற்புத கெபியில் அழகுடன் காட்சியளித்து அருள் வளங்களை அள்ளித்தரும் இயேசுவை எதிர்நோக்கி கருத்தாங்கிய தாய்மை அன்னையின் திருவிழாவிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இடம் புனித யாக்கோபு ஆலயம், வீரவநல்லூர். நாள் டிசம்பர் மாதம் பதினான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நிகழ்வன: காலை பத்து மணிக்கு திருஜபமாலையுடன் கூடிய தாய்மை அன்னையின் சப்பரப்பவனி. பதினோரு மணிக்கு திருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலி. திருப்பலி தலைமை அருட்பணி வி கே எஸ் அருள்ராஜ் அடிகளார், ஆயர் இல்லம், பாளையங்கோட்டை. இணைந்து திருப்பலி நிறைவேற்றுபவர்கள் அருட்பணி ஜோசப் பால்ராஜ் அடிகளார், அருட்பணி கார்த்திக் சேகர் அடிகளார், பொட்டல். இந்நாளில் குழந்தை பாக்கியம், திருமண காரியங்களில் உள்ள தடைகள் விலகவும், சுகப்பிரசவம் போன்ற சிறப்பு விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கப்படும். திருப்பலி முடிந்தவுடன் அனைவருக்கும் அசன உணவு வழங்கப்படும். அன்னையின் அளப்பரிய அருளாசி பெற்றுச் செல்ல வாருங்கள். அன்புடன் அழைக்கும் அருட்பணி இ ஆரோக்கியராஜ் பங்கு தந்தை, வீரவநல்லூர், அமலவை மற்றும் மேரி மக்கள் சபை அருட்சகோதரிகள், இறை மக்கள், வீரவநல்லூர்.